நம்மளுடைய தலைப்பு ஞாபகம் இருக்குல்ல? ஏன்னா மூணு நாலாவது வாரம் பார்க்குறோம்.
மனித முன்னேற்றத்தின் படிநிலைகள்.
மனித முன்னேற்றம். மனிதன் வந்து பிறந்ததுல இருந்து அவன் முன்னேறிக்கிட்டே வரான். மூன்று அடுக்குகள்ல அந்த முன்னேற்றம் இருக்கிறது என்று நம்ம பார்த்தோம். ஒன்று உடல் ரீதியாக, அடுத்தது மன ரீதியாக, மூன்றாவது ஆன்மீக ரீதியாக. ஸோ இப்படி படிப்படியான முன்னேற்றங்கள். அதுல வந்து இந்த சாப்டர்ல ஆரம்பத்துல நம்ம பார்த்தோம். முதல்ல உடல் ரீதியாக தான் வந்து மனிதர்கள் வந்து பல போராட்டங்கள் செய்து உடல் ரீதியாக அவர்களால் முன்னேற முடிஞ்ச முன்னேற முடிஞ்சது. அதுக்கப்புறம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு அப்புறம் மன ரீதியாக முன்னேற்ற முன்னேற்ற வேண்டும். அப்பதான் வந்து நம்மளுடைய லட்சிய பொருள், நமக்கு மேல இருக்கின்ற ஒருவன், இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றத்துக்கெல்லாம் நாயகனாக இருக்கக்கூடிய அவனை வந்து நம்ம அடைய முடியும் என்று முடிவு செய்து அதுல சில வழிகளை வந்து சில அறிவாளிகள், ஞான மார்க்கிகள் சில வழிகளை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதுல வந்து அந்த மனதின் முன்னேற்றத்துல முன்னேற்றம் என்று சொன்னாலே தடைகள் எல்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி மேற்கொண்டு செல்வதுதான். தடைகள் வருகின்ற போது அப்படியே ஸ்தம்பித்து நின்று விட்டால் அது வந்து முன்னேற்றம் இல்லை. அப்போ முன்னேற்றம் என்று சொன்னாலே அந்த தடைகள் என்பது இயற்கை. அப்போ அந்த தடைகள் என்னென்ன, மனதின் அளவுல முதல்ல முன்னேற்றணும் அப்படின்னா அந்த தடைகள் என்ன அப்படின்னு பார்த்து அந்த தடைகள் எல்லாம் அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு, வெற்றி கொள்வதற்கு முயற்சி செஞ்சாங்க. அதுல முக்கியமாக மனதினுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடியது என்னவென்று நம்ம பார்த்தோம் இல்லையா? மனதின் முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள் என்னென்ன, யாரேனும் நினைவு இருந்தா சொல்லுங்க. மனதினுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நினைவுபடுத்திக்கலாம். நம்ம முக்கியமாக மனதிற்கு தடையாக இருக்கக்கூடியதே வந்து, அதாவது நம்மளுடைய முன்னேற்றம் என்பது அதனுடைய எல்லை என்பது, முடிவு புள்ளி என்பது ஆன்மீகத்தினுடைய எல்லை தான். அப்போ நம்ம உடல் எல்லையில வந்து அதை வந்து அடைய முடியாது அப்படின்ட்டு அடுத்தது மன ரீதியாக போறாங்க. அந்த போராட்டி அதுக்கான முயற்சிக்கு பேர் தான் ஞான யோகம். ஆனந்த மார்க்க தத்துவத்தின்படி இதுக்கு பேர் தான் ஞான யோகம். அறிவை பயன்படுத்தி, மனதை பயன்படுத்தி நம்ம அடுத்த முன்னேற்றம், அடுத்த படிநிலைக்கு நம்ம எப்படி முன்னேற முடியும் அப்படின்றதுக்கு. ஸோ அதுக்கு வந்து மிகவும் தடையாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்க? மூட நம்பிக்கைகள் தான். ஒண்ணு மூட நம்பிக்கைகள், இது வந்து புறத்துல இருந்து. அடுத்தது நம்ம அகத்திலும் புறத்திலும் இருக்கக்கூடிய எதிரிகளையும் பந்தங்களும் இருக்கின்றத பார்ப்போம் இல்லையா? இந்த அக எதிரிகள் புற பந்தங்கள் என்னென்ன இருக்கு ஞாபகப்படுத்த சொல்லுங்க பார்க்கலாம். அக எதிரிகள் யார் யாரு?
அஷ்டபாஷா,
அஷ்டபாஷா, சத்து, ரிப்பு. ரிப்புன்னா எதிரிகள், பாஷான்னா பந்தங்கள். அதாவது நம்மளை கட்டி போட்டுரும், அதுல இருந்து தப்பிக்க முடியாது. ஸோ எதிரிகள் என்பது நம்மளை வந்து கீழ்நிலைக்கு கொண்டு போறதுக்கு வெளியில இருந்து எதிரிகள் நமக்குள்ளாரியே இருக்கிறாங்க எதிரிகள். அந்த எதிரிகள் இருக்கும்போது அவங்க வந்து அவங்களுடைய கை, அவங்களுடைய பலம் அதிகமா இருக்கும்போது நம்ம அடுத்த முன்னேற்றத்துக்கு போகவே முடியாது. மனதினுடைய எல்லையை தாண்டி ஆன்மீக எல்லைக்குள்ள போக முடியாது. இதெல்லாம் ஆன்மீகத்துக்கு ஆன்மீகத்துக்கு தடையானது என்று பார்த்தோம். அது என்ன சொல்லுங்க? சத்துரிப்பு என்ன? காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரிய இல்லையா? நினைவு வச்சுக்கணும். இதெல்லாம் மிக முக்கியமானது. இந்த விஷயங்களே நினைவு இல்லைன்னா அப்புறம் என்ன நம்ம வந்து ஃபாலோ பண்றோன்றதே நமக்கு தெரியாது. எதெல்லாம் நம்ம எதிரிகள் யாருன்னே அடையாளம் தெரியலன்னா நம்ம முன்னேற முடியாது. அப்போ இந்த அக எதிரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் யார் யாருங்க? காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியா.
மத மத மாச்சரி.
ஸோ இதுக்கெல்லாம் பொருள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? தெரியும் இல்லையா எல்லாருக்கும்?
ஆ, இந்த கிளாஸ்ல பார்த்தேன்ல அதான்.
ஓகே, ஞாபகம் இருக்குல்ல? சரி, அடுத்தது அஷ்ட பாஷா என்பது என்ன? கிருணா, சங்கா, பயா, லஜ்ஜா, ஜுகுப்சா, குல, ஷீல, மான. இந்த எட்டு. இதெல்லாம் வந்து நம்ம நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பந்தங்கள், நமக்குள்ள இருக்க எதிரிகள் என்று பார்ப்போம். அதோட நம்ம இயம நியம கோட்பாடுகள், இதுவும் வந்து மனதினுடைய முன்னேற்றத்திற்கு தடை. இந்த இயம நியமங்களை வந்து ஒரு மனிதன் வந்து பின்பற்றலை அப்படின்னா நிச்சயமாக அடுத்த நிலையாகிய அந்த யோக நிலைக்கு நம்ம போக முடியாது. ஸோ அதனால இதெல்லாம் தடை என்பது அறிந்து கொண்டு இதற்கான முயற்சியில கடும் முயற்சியை எடுத்து முன்னேற்றத்தை சிறிதளவு பெற்றார்கள். ஸோ ஆனந்த மார்க்க தத்துவத்தின்படி சொல்லுங்க ஜீவி, இதுதான் ஞான யோகம் பேரு. இந்த முயற்சிக்கு பேரு ஞான யோகம்.
ஸோ நம்ம ஆனந்த மார்க்க தத்துவத்தின்படி இந்த மேற்கொண்ட மே மேற்படி நம்ம கொஞ்சம் பேசிட்டு இருந்தோம் இல்லையா முன்னால, அந்த முயற்சி மனதினுடைய தடைகளெல்லாம் நீக்கி நம்ம மேல போகணும் அப்படின்றதுக்கான முயற்சிக்கு பேரு ஞான யோகம். ஸோ இதுவும் வந்து நிச்சயமாக ஒரு மாற்றம் மாற்றம் அதாவது அடுத்த படிநிலை இது. ஆனா அதை வந்து நம்ம முழுமையான மாற்றம் என்று சொல்ல முடியாது. மனதளவுல முன்னேற்றம் அடைந்தா நிச்சயமாக அது வந்து முழுமையான மாற்றம் என்று சொல்ல முடியாது. ஆனா அது ஒரு நிச்சயமாக ஒரு அடுத்த ஒரு கட்டம், ஒரு மேல்நிலை தான். நிச்சயமாக உடல் ரீதியை கடந்து, உடல் எல்லையை கடந்து மனதின் எல்லைக்குள்ள இந்த எதிரான தடைகள் எல்லாம் எதிர்த்து போராடி செல்வது நிச்சயமாக ஒரு மாற்றம் தான். ஆனா அது வந்து ஒரு சார்புடைய மாற்றம் தான், அது முழுமையான மாற்றம் இல்லை. அடுத்த கட்டத்துக்கு இந்த மாற்றம் வந்து உதவி செய்யும். ஆகவே மனிதர்கள் வந்து தங்களுடைய உடன் பிறந்த குறைபாடுகளுக்கு எதிராக, இப்ப நம்ம பார்த்தோம்னா அஷ்டபாஷா, சத்ரிப்பு, அப்புறம் இயம நியமங்கள், இதெல்லாமே மனிதர்களுக்குள்ள இயற்கையாவே உள்ள குறைபாடுகள். ஏன் அப்படின்னா மனிதர்கள் வந்து விலங்கு நிலையிலிருந்து தான் மனித நிலைக்கு வந்திருக்கிறாங்க. ஆகவே அந்த விலங்கின் தன்மை தான் அதிகமாக அவங்களுடைய மனோபாவங்கள்ல இருக்கும். அதை வந்து நம்ம அந்த நெகட்டிவான அந்த இயல்பூக்கிகளை வந்து நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி பாசிட்டிவான இயல்பூக்கிகளை நம்ம அதை வேறு அதாவது ஊக்குவிக்கிறதுக்கு தான் இந்த இயம நியம கோட்பாடுகள் இதெல்லாம் உதவுது. ஆகவே இந்த ஏதேனும் மிகப்பெரிய அளவுல இதுல வந்து வெற்றி பெற்றார்களா என்று சொன்னால் நிச்சயமாக அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆரம்ப காலத்துல மனிதனுடைய ஆரம்ப கால வாழ்நாள் பாத்தீங்கன்னா இந்த உடல் உலகத்துல பிசிக்கல் வேர்ல்டுல உள்ள குறைபாடுகளை, உடல் ரீதியாக உள்ள குறைபாடுகளை காட்டிலும் மன உலகத்துல மிக அதிகமான குறைபாடுகள் இருக்குது என்பதை வந்து மனிதர்கள் உணர்ந்தார்கள். அப்போ அதுக்குதான் அந்த முயற்சியெல்லாம் எடுத்து அவங்க அந்த தடைகள் என்னென்னு பார்த்து அதை வந்து அவங்க எதிர்த்து போராட ஆரம்பிச்சாங்க. இதற்கு எதிராக ஒரு தனி மனிதனின் வரையறைக்குட்பட்ட மனதால் போராட முடியாது என்பதை சில புத்திசாலிகள் உணர்ந்தார்கள். இதுல தனித்து போராடக்கூடிய திறனை ஒரு மனிதன் பெற்றிருந்தால், இப்போ ஆஹ் ஒரு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் மன எல்லைன்னு ஒன்று இருக்குது. ஆனா இது வந்து ஒரு தனி மனிதனால இதை வந்து இதுக்கு என்னன்னா வழிகள் என்று கண்டுபிடித்து அதுக்கான ஒரு போராடி வெல்வதற்கு வந்து ஒரு தனி மனிதனால நிச்சயமாக அது முடியாது. ஒரு எப்பயுமே மனதனுடைய பலம் என்பது கூட்டாக, உதாரணமா கூட நீங்க பாருங்க, நம்மளுடைய கூட்டு தியானத்துல தங்கச்சத்துவம் பாடி கூட்டாக தியானம் செய்கின்ற பொழுது கூட அந்த மனதினுடைய அந்த அதிர்வலைகளுடைய பலம் என்பது பல மடங்கு அது பெருகி அது அந்த மனதினுடைய பலத்தை எல்லாருக்கும் ஈக்குவலா அது வந்து பகிர்ந்தும் அளிக்கிறது. ஆக மனதினுடைய அந்த தடைகளை நீக்குவதற்கு ஒரு வழிகாட்டுகள் வடி வழிகாட்டுதல் வேணும். ஆகவே இதெல்லாம் வந்து ஒரு கூட்டான ஒரு முயற்சியில மிக விரைவில் வந்து ஆஹ் வெற்றி அடைய முடியும். ஆகவே ஓரளவுக்கு இதுல வெற்றி பெற்றிருந்தாலும் பூரணத்துவத்தினுடைய, அதாவது பரமபுருஷனுடைய அந்த சிகரத்தை அவர்கள் அடைவதற்கு ஆயிரக்கணக்கான வருடங்கள் தேவைப்பட்டது. மனிதர்கள் அத்தனை நீண்ட காலம் காத்திருக்கணுமா, காத்திருந்தான் ஆகணுமா அப்படின்னா நிச்சயமாக அது வந்து காத்திருக்க முடியாதுதான். ஆனா வேற வழி இல்லை. அவங்க வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அவங்க அடுத்தடுத்த இதை வந்து வழிகளை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த போராட்டம் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து வந்துகிட்டு தான் இருக்குன்னு சொல்றாரு பாபா. எதிர்காலத்திலையும் இந்த போராட்டம் நிச்சயமாக வந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ இதன் காரணமாக மனிதர்கள் வந்து தீவிரமா ஆய்வு செய்து அவர்கள் வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்கு வந்து என்ன முடிவு அப்படின்னா, அவர்களுடைய மனதினுடைய இந்த மனோபாவங்களை ஒரு புள்ளியில குவித்து அதை அகிலாண்ட மனதோடு இணைத்தால் பின் அந்த அகிலாண்ட ஆற்றலின் உதவியுடன், அங்க வந்து கவனிக்கணும், ஒரு புள்ளியில குவித்து அதை அகிலாண்ட மனதோடு இணைத்தால் என்று சொன்னால் இது வந்து மனிதனுடைய முயற்சிக்குள்ள அவங்க வந்து பண்றது. ஆனா இவங்க ஒரு புள்ளியில குவித்து மனோபாவங்களை அந்த அகிலாண்ட ஆற்றலோடு இணைவதற்கான முயற்சி என்பது அவர்களுடைய முயற்சியினால பலிக்கக்கூடியது அல்ல. அந்த அகிலாண்ட ஆற்றலின் உதவியுடன் என்று அந்த பாபா அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆகவே ஆன்மீக முன்னேற்றம் என்பது மன எல்லையை தாண்டி ஆன்மீக எல்லைக்குள்ள முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அங்க அந்த பிரபஞ்ச ஆற்றல், அகிலாண்ட ஆற்றலின் உதவி வேண்டும். அதனாலதான் அவர் வந்து அந்த மனித வடிவில அந்த அகிலாண்ட பிரபஞ்ச ஆற்றல் மனித வடிவிலே வந்து அந்த மனிதர்களுக்கு அவங்களுடைய முயற்சியில இதுதான் சரியான வழி, எப்படி உங்க மனதை வந்து குவிக்கணும், யார் எதன் மீது உங்களுடைய சிந்தனையை வந்து செலுத்த வேண்டும் அப்படின்ற இதெல்லாம் வந்து அவருடைய உதவி இல்லாம, அதாவது சத்குருனுடைய உதவி இல்லாம ஒரு மனிதனால இந்த இதுல வந்து முன்னேற முடியாது. ஆகவே அவருடைய உதவி இருந்தால் தங்களுடைய குறைபாடுகளை நீக்கி பரிசுத்தமான மேன்மை நிலையை அடைய முடியும் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். சோ என்று பாபா சொல்றாரு. சோ சில புத்திசாலி மனிதர்கள் இப்ப இதற்கான வழிகளை கண்டுபிடிச்சு, அது பாபா சொல்றாரு, ஒரு ஒன்பதாயிரம் அல்லது பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் பாருங்க, ஒன்பதாயிரம் அல்லது பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தான் மனிதர்கள் வந்து உண்மையிலேயே இந்த ஆன்மீக பாதைக்குள்ள எப்படி நுழையிறது அப்படின்றதுக்கான இது எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. அவரு வந்து வந்ததுக்கு அப்புறம் தாரக பிரம்மா வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அது வந்து சரியான ஒரு முறைப்படி அதை வந்து பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. ஸோ அதை இதை பின்பற்றுவதற்கு வந்து அவர்கள் வந்து படித்திருக்கணும், படிக்காதவங்க அப்படின்ற இதெல்லாம் இல்லை. படித்தவர்களோ படிக்காதவர்களோ, ஆனால் அவர்கள் கண்டுபிடித்த இந்த அணுகுமுறை பக்தி மார்க்கம் என்பது. இப்போ நீங்க நம்மளுடைய தமிழக தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய நம்ம வந்து சாதாரணமா நம்ம வந்து சித்தர்கள் என்று சொல்றோம், அல்லது வந்து பக்தர்கள்லயே நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் அதாவது சிவபெருமானுடைய பக்தர்களை பார்த்தா பார்க்கலாம், அதே மாதிரி வைஷ்ணவ பக்தர்களும் பார்க்கலாம். ஸோ அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பக்தர்களா இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் பெரிய படிப்பாளிகள் அல்ல. அவர்களெல்லாம் வந்து இறைவனோடு இணைவதற்கான அந்த பக்தி பாதைகளை எவ்வளவு அழகா நம்ம மனித சமுதாயத்துக்கு சொல்லிட்டு போனாங்க. ஆகவே இந்த இந்த பக்தி மார்க்கத்தை வந்து அதுக்கு வந்து ஒரு படித்திருக்கணும், கல்வி தகுதி வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை என்பதை காலம் காலமாக அவர்கள் வந்து நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். அந்த தேவை வந்து பகவான் மேல வந்து நம்ம பற்றுதல் இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே மனித வரலாற்றின் இந்த காலகட்டத்துல வாழ்ந்தவர்கள் தான் மிகவும் அறிவுடையவர்களாக இருந்தார்கள். இதற்கான வழிகளை கண்டுபிடித்தவர்கள். கர்ம யோகிகளும் ஞான யோகிகளும் பக்தி யோகிகளும் யோகிகளை காட்டிலும் இந்த கர்ம யோகிகளும் ஞான யோகிகளும் பக்தி யோகிகளை காட்டிலும் புத்திசாலித்தனம் குறைந்தவர்கள் தான் என்றாலும் பாருங்க, பக்தி பக்திக்கு வந்து கல்வி தகுதி தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இங்க என்ன யாரு இந்த பக்தர்களுக்கு முன்னால, கல்வி தகுதி கூட இல்லாத பக்தர்களுக்கு முன்னால இந்த கர்ம யோகிகளும் ஞான யோகிகளும் புத்திசாலித்தனம் குறைந்தவர்கள் தான். ஏனென்றால் அவர்களுடைய புத்தி அவர்களுடைய அறிவெல்லாம் இந்த புற உலகம் சார்ந்த அங்கிருந்து தான் படிப்படியாக மேல வராங்க. ஆனா அது வந்து நம்ம எது நம்ம என்ன சொல்றோம், நம்ம நம்ம வித்யா இதுல பார்க்கும்போது அவித்யா அண்ட் வித்யான்னு சொல்றோம். புற உலக ஞானம், அக உலக ஞானம். பக்தி மார்க்கத்துல இருக்கவங்க தான் இந்த அக உலக ஞானத்தை வந்து தெரிஞ்சிருக்கிறாங்க. அப்போ அந்த அக உலக ஞானத்துக்கு முன்னால இந்த புற உலக ஞானம், கர்ம யோகிகளா இருக்கட்டும் ஞான யோகிகளா இருக்கட்டும், அவங்க வந்து இந்த பக்தி யோகிகளுக்கு முன்னால நிச்சயமாக அவங்க தரம் வந்து குறைந்தவர்களாக தான் இருக்காங்க. ஆகவே அந்த அவங்கெல்லாம் அந்த காலகட்டத்துல உருவாக்கிய முன்னேற்றங்களும் சார்புடைய முக்கியத்துவம் உடையதுதான். முழுமையான முன்னேற்றம் அல்ல, முழுமைத்துவத்தை அடைவதற்கான முன்னேற்றம் அல்ல.
ஆகவே ஆன்மீக உலகம் அளவிட முடியாத முக்கியத்துவம் வாய்ந்தது என்று நான் முன்பே கூறினேன் என்று பாபா சொல்றார். ஆக ஆன்மீக உலகத்துக்குள்ளதான் நாம அடைய வேண்டியது, அதி ஆஹ் வேகமாக நம்ம வந்து முயற்சி செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. அதே சமயத்துல அதுக்காக நம்ம இந்த புற உலகத்தை வந்து நம்ம முக்கியத்துவம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா இந்த புற உலகத்தை சார்ந்துதான் நம்ம வந்து அக உலகத்துல போகணும். புற உலகமே இல்லாத ஒரு இடத்துல நீங்க எப்படி செய்ய முடியும்? இந்த உடல் சார்ந்து தான் நம்ம வாழ்றோம். உடலை வைத்து தான் வந்து நம்ம சாதனை செய்யணும். உடலுக்கு தேவைகள் இருக்குன்னா அதெல்லாம் இந்த புற உலகை சார்ந்து தான் எல்லாமே நமக்கு வேணும். ஆகவே உடலை வந்து நம்ம பராமரிக்கும் போதுதான் பகவானை வந்து நம்ம சிந்திக்கின்ற ஒரு இது வந்து பலம் வந்து நமக்கு கிடைக்கும் என்று பாபா சொல்றாரு. அவ்வளவுதான். இதுல வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கார் பாபா. இதுக்கு ஒன்றும் பெரிய ஒரு விளக்கம்லாம் தேவையில்லை. என்னன்னா அந்த காலத்துல வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கான பாதைகளை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. இந்த காலத்துல அதை உணர்ந்தவர்கள் வந்து மிக எளிமையாகவே அதை வந்து அதை உணர்ந்துட முடியும். அந்த அளவுக்கு அவங்க எல்லாம் பாதை வகுத்து கொடுத்துட்டாங்க. ஆகவே அந்த கர்ம யோகத்துக்கும் ஞான யோகத்துக்குமான பாதைகளை அந்த காலத்துல அவங்களாக கத்துக்கிட்டு ஒண்ணு ஒண்ணா வந்தாங்க. பட் இப்போ எல்லாமே ஒரு உங்களுக்கு வந்து ஃப்ரேம் ஒர்க்காக எல்லாமே இருக்குது. அதை பயன்படுத்தி நிச்சயமாக, ஏன்னா இந்த ரெண்டு யோகத்தையும் கடந்துதான் அடுத்தது போகணும். இந்த ரெண்டையும் விட்டுட்டுலாம் நீங்க வந்து டைரக்டா பக்தி யோகத்துக்கு போக முடியாது. ஆக இந்த காலத்தை இந்த காலகட்டத்துல இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இது வந்து மிக பிரகாசமாக தான் இருக்குது ஆன்மீக அந்த ஒரு நிலையை அடைவது. ஏனென்றால் மீதியெல்லாம் அவங்க எளிமையா நம்மளுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க கர்ம யோகத்தையும் ஞான யோகத்தையும். ஆகவே பாபா சொல்றது, அதாவது இந்த இரண்டு யோகங்களுமே இந்த பக்தி யோகத்துக்கு வலிமையை தரக்கூடியது அப்படின்றத பாபா வந்து இங்க தெளிவாக சொல்றாரு. ஸோ இதோட இந்த சாப்டர் முடியுது. ஓகே, இப்போ நம்ம பிரபா சயின்ஸ் செஷனுக்கு போலாமா?
ம் போலாம்.